மணி நாலே கால் ஆகுது. ஆ சரி, கரூர் போயிட்டு வரும்போது சாப்பிட்டு வந்துடுவாருன்னு பார்க்குவோம். ஆ வந்து ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டா சரி ஒரு மாதிரியாக இருக்கும், சோறு கரைச்சி கொடுங்குறாரு பழைய சோறு. வேறு என்ன தான் பண்ணுறது? ம் மணி என்ன ஆகுது? ம் ஏதோ ஒன்று சாப்பிட்டு வர வேண்டியது தானே. ம் துறையூர் வந்தாவது கொஞ்சம் ஊறுகாய் வச்சு போட்டு கொடு. இந்த வரேன் வரேன். ரெண்டு நேரம் கடையில் சாப்பிட்டா என்ன ஆகுன்னா சொன்னப்பெல்லாம் தெரியல, இப்போ வெளியே சாப்பிட்டு கொஞ்சம் தொந்தரவு பண்ணவும் தான் தெரியுது. தயிர் ஊற்றின வரைக்கும் நல்லாயிருக்கும். சரி சாப்பிட்டு வந்துட்டு போகிறாரு, நானும் வந்து உக்காந்துட்டு கம்முன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன். இல்லை இல்லை நான் சாப்பிடல, கொஞ்சம் சோறு கரைங்கிறார். உளுந்தண்ணியாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து குடிக்கிறது நல்லது தான். ரொம்ப பசிக்குது. அந்த நேரத்துக்கு ஒரு ரெண்டு பிஸ்கட்டாவது சாப்பிட்டு தண்ணியை குடிச்சிட்டு வந்துடணும். வெயில் நேரத்தெல்லாம் கடையில் சாப்பிட்டா பின்னால் அதனுடைய வேதனை யார் தாங்கிறது? நம்மளை எங்களுக்கு அல்சர் வந்துட்டால் என்ன ஆகும்? சரி மக்களே, வெளியே உக்காந்துருக்கிறாரு. இப்போ இது போட்டுட்டு இருந்தால் இது முக்கியமாமான்னு திட்டுவார். பாய்.